திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். ஊனத்தசை தோள்கள் சுமந்த காயப்பொதி மாய மிகுந்த ஊசற் சுடுநாறு குரம்பை மறைநாளும் ஓதப்படு நாலு முகன்ற நாளுற்றிடு கோலம் எழுந்து ஓடித்தடுமாறி உழன்று தளர்வாகி கூனித்தடியோடு நடந்து ஈனப்படு கோழை மிகுந்த கூளச்சட மீதை உகந்து புவி மீதே கூசப்பிரமான பிரபஞ்ச மாய கொடு நோய்கள் அகன்று கோலக்கழலே பெற இன்று அருள்வாயே. சேனக்குரு கூடலில் அன்று ஞானத்தமிழ் நூல்கள் பகர்ந்து சேனைச் சமணோர்கள் கழுவின் கண்மிசையேற தீரத்திரு நீறு புரிந்து மீனக்கொடி ஓனுடல் துன்று தீமை பிணி தீர உவந்த குருநாதா காணச் சிறுமானை நினைந்து ஏனற்புண மீது நடந்து காதற்கிளியோடு மொழிந்து சிலை வேடர் காணக்கனியாக வளர்ந்து ஞானக்குரமானை மணந்து காழிப்பதி மேவியுகந்த பெருமாளே.